உரிச்ச மட்டையை இந்த மாதிரி தூள் பண்ணுறோம். இது டிராக்டரை பயன்படுத்தி எப்படி செய்கிறோம்னு பார்க்குறோம் இந்த வீடியோவில். Amutham 430 இது tractor model. இப்போ பிடிஓ லிங்க்கில் இது ரன் பண்ண வச்சிடறோம். இப்போ ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா முன் பக்கத்தில் இருந்து நம்ம உரிச்ச மட்டைகளை போட போகிறோம். இந்த மாதிரி உரிச்ச மட்டைகளை போடுறோம். இப்படி உள்ளே போட்டிங்க அப்படின்னா நமக்கு தேவையான வலையை உள்ளே வச்சுருப்போம். அந்த வலையினுடைய அளவை பொறுத்து நமக்கு துகள் வெளியே வந்துடும். இப்போ போட போட பார்த்தீங்கன்னா வெட்டி இந்த மாதிரி துகள் வெளியே வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணைக்கு, நர்சரி ஃபார்முக்கு, கட்டி அடிக்கிறதுக்கு, பித்து கோகோ பித்து பிளாக் அடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பலவிதமான பயன்பாடுகளுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம உரிச்ச மட்டையை நம்ம காமிச்சிட்ருக்கோம். இது போல் மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை, பேரிச்சங்கொட்டை, கருது கட்டைகள். கருது கட்டை அப்படின்னா நம்ம மக்காச்சோள கருது கட்டை, சூரியகாந்தி கருது கட்டை, அப்புறம் காஞ்ச செடிகள், இது மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி துகளாக பண்ணி நம்ம மாட்டு தீவனமாக வச்சுக்கலாம். பெல்லட் தயார் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பலவிதமான பயன்பாடுகளுக்கு, அதாவது ஆடு, மாடு, கோழிகளுக்கு உணவுக்கு தேவையான பொருளாக இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறிகளையும் கட் பண்ணிக்கலாம்.